உலகத்தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வாழ்த்துக்களுடன் கோவை பாலா. நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து லேண்டு சம்மந்தப்பட்டதை பற்றி நம்ம வீடியோ அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் புதுசாக வந்து டிடிசிபி அப்ரூவ் லேண்டு நம்ம நேரடியாக விற்பனைக்கு வந்திருக்கு.
அதுபோல் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே உங்களோட வீடு, இடம், தோட்டம் உங்களோட அனுமதியோட நம்ம கோவை த்ரீ சிக்ஸ்டி சேனலில் எந்த வித கட்டணம் இல்லாமல் ஒளிபரப்பு பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா சரவணம்பட்டி ரிஜிஸ்டர் ஆஃபீஸிலிருந்து மூணாவது கிலோமீட்டர் காளப்பட்டி போகிற வழி நியர்பை பார்த்திங்கன்னா போகம் அவென்யூ. இதில் வந்து பார்த்திங்கன்னா எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் பேங்க் லோன் வாங்கிக்கலாம்.
அதுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள்.
ரெண்டே முக்கால் சென்ட்லேருந்து இருக்குது.
தொடர்ந்து வந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம நன்றி.
வீடியோ பார்த்து உங்களுக்கு தேவைப்பட்டால் கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
நம்ம கோவை த்ரீ சிக்ஸ்டி சேனலில் நைன்ட்டி பர்சன்ட்டு டிடிசிபி அப்ரூவ்டு பண்ணை நிலம் நேரடி விற்பனைக்கு தான் அதிகமாக லேண்டுக்கு நான் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த லேண்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சக்தி ரோடு சரவணம்பட்டி ரெஜிஸ்டர் ஆஃபீஸிலிருந்து மூணாவது கிலோமீட்டர் காளப்பட்டி போகிற வழியில் நியர்பை போகம் அவென்யூ டிடிசிபி அப்ரூவ் லேண்ட் ரெண்டே முக்கால் சென்ட்லேருந்து இருக்குது. இது பேங்க் லோனும் வாங்கிக்கலாம் எயிட்டி பர்சன்ட்டு. வாங்க, நான் நான் சொன்ன மாதிரி வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னு சொன்னீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வணக்கம்.
கோயம்புத்தூர்ல எல்லா மேஜர் ரோட்ஸ்லையுமே பண்ணியிருக்கோங்க சார் projects.
Okay
இதை பொறுத்த வரைக்கும் இந்த கோல்டு சிட்டின்னு ஒரு ப்ராஜெக்ட்.
ஓகே
காளப்பட்டி, காளப்பட்டினா இங்கே கோயம்புத்தூர்ல இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இங்கேருந்து ஏர்போர்ட் வெரி நியருங்க sir.
okay okay sir, I T corridor இந்த இண்டஸ்ட்ரியல் பற்றி.
நம்ம ஐடி கார்டு ரொம்ப பக்கத்தில் பெரிய கார்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்விபின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹைடெக் ஐடி இண்டஸ்ட்ரி இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி நீங்கள் ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாமே நியர்பைல இருக்கு.
எல்லாமே நியர்பைல இருக்குது.
ஆமாம், இது ரொம்ப ப்ராப்பராக டெவலப் பண்ணியிருக்கோங்க சார். நீங்கள் என்ட்ரன்ஸே பார்த்துருக்கலாம்.
ஆமாம், ஃபுல்லாகவே ரோட்ஸ்லாம் போட்டு.
பக்காவாக தார், ஸ்ட்ரீட் லைட்ஸ் ப்ராப்பராக பண்ணியிருக்கோங்க சார்.
ஓகே ஓகே
உங்களுக்கு over tank, individual tap connection, bank லோனும் பார்த்தீங்கன்னா.
okay.
Greens Homes property and டெவலப்பர்ஸோட empty வந்திருக்காரு. அவரை welcome பண்ணிடலாம். ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
Hello, Fine sir, fine sir.
sir உங்க நேம் ஆல்ரெடி தெரியும், இருந்தாலும் புதுசாக ஒரு சப்ஸ்கிரைபர்ஸாக உங்களோட ஷார்ட் இன்ட்ரோ கொடுங்க.
Sir name பார்த்தீங்க, என் பேர் ராஜன் சார். கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா கிரீன்ஸ் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ்.
ஓகே
அந்த கோயம்புத்தூரில் இந்த ரியல் எஸ்டேட் இண்டஸ்ட்ரியில் ஒரு எயிட்டீன் இயர்ஸாக ட்ராவல் பண்ணுறேன்.
ஓகே
கோயம்புத்தூரில் எல்லா மேஜர் ரோட்ஸ்லையுமே பண்ணியிருக்கோங்க சார் projects.
okay
இதை பொறுத்த வரைக்கும் இந்த கோல்டு சிட்டின்னு ஒரு ப்ராஜெக்ட்டு.
ஓகே
காளப்பட்டி, காளப்பட்டினா இங்கே கோயம்புத்தூர்ல இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அதே மாதிரி நீங்கள் சென்னை, நீங்கள் எங்கே இருக்கவங்களுக்கும் கோயம்புத்தூரோட காளப்பட்டி ஏரியா எல்லாத்துக்கும் ஏன் தெரியும்னா, இங்கேருந்து ஏர்போர்ட் வெரி நியருங்க சார்.
ஓகே ஓகே
இங்கேருந்து நீங்கள் ஹார்ட்லி ஒரு seven to eight minutes airport reach ஆயிடலாம். காளப்பட்டி தான் வந்து ஒரு மாதிரி இன்னைக்கு கோயம்புத்தூரில் ஃபாஸ்டஸ்ட் டெவலப்பிங் ஏரியாங்க சார். ஏன்னா இது வந்து இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து விளாங்குறிச்சின்னு சொல்லுவாங்க. விளாங்குறிச்சி வெரி, ஆமாம், Kalapatti இந்த லொக்கேஷன் வந்து காளப்பட்டியில் வருது.
Vilankurichi okay ஓகே ம் ம் ம்
இங்கேருந்து விளாங்குறிச்சி வெரி நியர். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஏர்போர்ட் ரொம்ப பக்கம். அதே மாதிரி இங்கேருந்து லெமன் ட்ரீன்னு ஒரு ஹோட்டலுங்க, ஒரு ஸ்டார் ஹோட்டல், அது ரொம்ப பக்கத்தில் இருக்கும்.
ஓகே ஓகே
அதே மாதிரி இந்த ஏரியாவில் பாருங்க, டோட்டலி டெவலப்ட் ஏரியாங்க சார். மேக்ஸ்
ஆமாம், நிறைய பிளாட்ஸ் கூட பில்டர்ஸ் கூட நிறைய ஏகப்பட்ட டெவலப்பர்ஸ் டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க.
மேக்ஸிமம் டெவலப் ஆன ஏரியாவில் ரொம்ப நல்ல பிளேஸில் இந்த கோல்டு சிட்டியை டெவலப் பண்ணியிருக்கோங்க sir.
Okay okay sir, I T corridor இந்த இண்டஸ்ட்ரியல் பக்கத்துல.
நம்ம ஐடி கார்டு ரொம்ப பக்கத்தில் பெரிய கார்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்விபின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஹைடெக் ஐடி இண்டஸ்ட்ரி இருக்குது.
ஓகே,
அதே மாதிரி நீங்கள் ஸ்கூல்ஸு, காலேஜஸ் எல்லாமே நியர்பையில் இருக்குது.
எல்லாமே நியர்பைல இருக்கு.
ஆமாம், இங்கே பார்த்தீங்கன்னா ரீட்ஸ்னு ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருக்குங்க சார்.
ஓகே
இங்கே பார்த்தீங்கன்னா அமிர்தா வித்யாலயான்னு சொல்லி அமிர்தாவோட அவங்களோட ஸ்கூல் ரொம்ப நியர்பை.
ஓகே
அதே மாதிரி ஆர்ஜே ஸ்கூல்னு சொல்லி இருக்குது. அதே மாதிரி காலேஜஸ் பார்த்தீங்கன்னா நிறைய காலேஜஸ் இருக்குது. ஐடி பொறுத்த வரைக்கும் எப்படின்னா இன்னைக்கு காளப்பட்டி, சரவணம்பட்டி இந்த ஏரியா தாங்க சார் மேக்ஸிமம் ஐடி இண்டஸ்ட்ரீஸ் வந்துட்டு இருக்கு.
ஓகே
இங்கே தான் டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்கு. அதனால இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் யார் வந்து பார்த்தாலுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் பிடிக்கும். ஏன்னா காளப்பட்டியில் ஒரு ப்ராப்பர்ட்டினா இன்னைக்கு கோயம்புத்தூர்ல ஒரு ட்ரீம் தான். அந்த மாதிரி ஒரு இடத்துல லொக்கேட் பண்ணி பண்ணியிருக்கோம். இது ரொம்ப ப்ராப்பராக டெவலப் பண்ணியிருக்கோம் சார். நீங்கள் என்ட்ரன்ஸே பார்த்துருக்கலாம், பக்காவாக தார் ரோட்ஸுங்க சார்.
ஆமாம், ஃபுல்லாகவே ரோட்ஸ்லாம் போட்டிருக்கீங்க, பிளாக் டாப் ரோடு போட்டிருக்கீங்க.
என்ட்ரன்ஸில் ஒரு நல்ல ஆர்ச் பண்ணியிருக்கோம்.
ஆமாம், fully surrounded compound wall.
டோட்டலாக காம்பவுண்ட் வால், ஆமாம், street lights ப்ராப்பராக பண்ணியிருக்கோங்க சார்.
Okay ஓகே
உங்களுக்கு over tank, individual tap connection, ப்ராப்பராக உங்களுக்கு ட்ரைனேஜ் ப்ராப்பராக கொடுத்துருக்கோம்.
ஓகே
அதாவது ஒரு டிடிசிபி அப்ரூவ்ட் நார்ம்ஸ்க்கு ஒரு ரெரா நார்ம்ஸ்க்கு என்ன தேவையோ ஹண்ட்ரட் பர்சன்ட் பண்ணி கொடுத்துருக்கோம்.
அதாவது நம்ம கோல்ட் சிட்டி லேஅவுட் வந்து டிடிசிபி ரெரா அப்ரூவ்ட் லேஅவுட் தான்.
ஆமாம், அதில் பாருங்க, அதுலேயே போட்டிருப்போம் D T C P approval number three sixty five bar two thousand twenty two.
ஆமாம், D T C approved. Okay
RERA வந்து ரீசெண்டாக தான் அப்ரூவல் வாங்கியிருக்கோம்.
okay
Two nine six nine bar twenty twenty த்ரீல ரெரா அப்ரூவல் வாங்கியிருக்கோம்.
ஓகே
ஒரு கஸ்டமர் வந்தாருன்னா இந்த ப்ராஜெக்ட் பொறுத்த வரைக்கும் நீங்கள் இது ஓவரால் வியூவில் காட்டுவீங்க. இப்போ எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணணும் ப்ராஜெக்ட். ஆல்ரெடி நாலு ஹவுசஸ்க்கு ரெடி ஆகிட்டாங்க, அப்ரூவல் கொடுத்துட்டாங்க.
okay ஓகே
இன்னும் ஒரு நெக்ஸ்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாலு வீடு ஸ்டார்ட் ஆயிரும்.
ஓகே சார், இது ரெடி டு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டேஜ் தான்.
ஆமாம், எல்லாமே hundred percent approved.
Okay
bank லோனும் பார்த்தீங்கன்னா நம்ம எயிட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் வாங்கி கொடுத்துடலாம்.
okay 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 sir, ground water facility மற்ற ஆ
அந்த அளவுக்கு எல்லா பேங்க்லையும் டைஅப் பண்ணியிருக்கோம். எல்லாமே சார். இதில் என்னன்னா இங்கே போர்வெல்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த ஏரியா அட்வான்டேஜ்னா நீங்கள் இரநூறு அடியில் நல்ல தண்ணி கிடைக்கும்.
வா ஆ ஓகே, இப்போ கஸ்டமர்ஸ் சப்போஸ் இந்த லேஅவுட்ல இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க, சம் பிளாட் அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா அவங்க உங்கள்கிட்ட டோக்கன் அட்வான்ஸ் பண்ணிட்டு அந்த அவங்க அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து அவங்களோட அட்வொகேட்,
அது ஒரு பெரிய அட்வான்டேஜ். அட்வான்ஸ் கொடுத்த உடனே அட்வான்ஸ் கொடுத்த உடனே லீகல் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருவோம்.
ஓகே, அவங்க அதை வெரிஃபை பண்ணி பார்த்துக்கலாம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வெரிஃபை பண்ணிட்டு தான் நாங்கள் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு கூப்பிடுவோம். சரி, இது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து வேர்ல்டில் எங்கே வேணா இருப்பாங்க, இல்லை எந்த ஒரு ஊர்ல இருந்து கோயம்புத்தூர்ல ஒரு சொத்து வாங்கணும்னு வர்றாங்க.
ஓகே ஓகே, ஆமாம்,
ஹண்ட்ரட் பர்சன்ட் லீகல் சாட்டிஸ்ஃபை ஆனால் மட்டும்தான் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு அவங்களை கூப்பிடுவோம்.
கண்டிப்பாக
அதெல்லாம் ரொம்ப கிளியர். ஏன்னா சார், நான் ஃபர்ஸ்ட் வந்து பிஸ்னஸ் வந்து ஃபர்ஸ்ட் எத்திக்ஸுங்க சார், அப்புறம் தான் பிஸ்னஸ் எல்லாமே.
பிஸ்னஸ் எல்லாமே.
ஏன்னா நான் இன்னைக்கு கிட்டத்தட்ட நியரிங் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக ட்ராவல் பண்ணுறதுனால எங்களுக்குன்னு ஒரு பெரிய குட்வில் ரெப்புடேஷன் மார்க்கெட்டில் கிரியேட் பண்ணியிருக்கோம்.
ஆமாம்,
எல்லா கஸ்டமர்ஸுமே நீங்கள் கிரீன்ஸ் ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸ் தான் எங்களோட வேல்யூ உங்களுக்கு தெரியும். ஏன்னா ஃபர்ஸ்ட் தாட்ஸ் என்னன்னா எத்திக்ஸு, அப்புறம் தான் பிஸ்னஸ்.
ஓகே ஓகே,
யாருக்கும் ஏன்னா ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக ஒரு பிஸ்னஸ் ட்ராவல் பண்ணுறது நீங்கள் எவ்வளோ ப்ராப்பராக இருந்தால் ட்ராவல் பண்ண முடியும் உங்களுக்கு தெரியும், ஈஸி கிடையாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியராக இருந்தால் எல்லா பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
அதே மாதிரி ப்ராஜெக்ட்டும் இப்போ பாருங்க, எல்லா டெவலப்மெண்ட்ஸும் ப்ராப்பராக பண்ணிட்டு தான் நம்ம சேல்க்கே கொண்டு வரோம்.
சார், இந்த கோல்ட் சிட்டி லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் எத்தனை ஏக்கரில் டெவலப் பண்ணிருக்கீங்க சார்?
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் யூனிட்ஸ் கொடுக்குறோம்.
ஃபார்ட்டி ஃபைவ் யூனிட்ஸ் பிளாட்ஸ், அதாவது forty five plots.
காம் ஆமாம் ஆமாம். இதில் எப்படின்னா காம்பேக்டான லேஅவுட்டு தான்.
ஓகே
பட் மறுபடியும் எக்ஸ்டென்ஷனுக்கு பேசிகிட்டு இருக்கோம், அது மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறோம்.
ஓகே
இது என்னன்னா இந்த இந்த ப்ராஜெக்ட்க்கு பேசிக்காக நான் சொன்ன மாதிரி ப்ராப்பராக காம்பவுண்ட் வால் பண்ணிட்டோம். இந்த பார்க் ஏரியாவும் பாருங்க, காம்பேக்டாக இருந்தாலும் நீட்டாக பார்க் டெவலப் பண்ண பார்க் ஏரியா ஃபுல்லாகவே ட்ரீஸ் பிளான் பண்ணிட்டோங்க சார்.
okay. இப்போ நம்ம என்ன பேசிட்டு இருக்கிறது ஒரு பார்க் ஏரியா. ஓகே,
இதெல்லாம் டவுன் the line ஒரு டூ இயர்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே க்ரீனரி ஆயிரும்.
ஆமாம், நான் பார்த்தேன். ஓகே
உள்ளே வந்தாருன்னா ஒருத்தருக்கு அந்த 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 இதுக்கு க்ரீனரி தெரியும், அந்த நிழல் டோட்டலாக வந்துடும். அந்த மாதிரி தான் அதை டெவலப் பண்ணி பிளான்டேஷன்ஸ் பண்ணிட்டோம்.
ஓகே, ஆமாம், ட்ரெயின் தனியாக எல்லா பிளாட்டுக்கிட்டையும் உங்களுக்கு இண்டிவிஜுவல் போயிட்டு இருக்கு.
ட்ரைனேஜ்லாம் பாருங்க, ப்ராப்பராக ட்ரைனேஜ் கொடுத்துருக்கோம். ஆமாம், ட்ரைனேஜ்,
அந்த லேஅவுட் அந்த அந்த பிளாட்டுக்கும் உங்களோட அந்த பிளாக் டாப் ரோட்ஸ்க்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கேப் இருக்கு.
ஆமாம் ட்ரைனேஜ், அதே ஸ்ட்ரீட் லைட்ஸ் ப்ராப்பராக பண்ணிட்டோம்.
ஓகே, ஸ்ட்ரீட் லைட்ஸை பொறுத்த வரைக்கும் சோலார் எல்இடியா சார் இது?
அதாவது ஆமாம், சோலார் எல்இடி நைட்டில் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல லைட் வெளிச்சம் இருக்கும்.
ஓகே ஓகே,
அதாவது ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா நேர்த்தியாக பண்ணணும் இல்லைங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
நேர்த்தியாக இருந்தால் தான் அதுக்கு வேல்யூ இருக்கும் இருக்கும்.
ஆமாம் சார், இந்த பிளாக் டாப் ரோட்ஸ்லாம் எத்தனை ஃபீட்டில் போட்டிருக்கீங்க சார் எல்லாத்துக்கும்?
ஸோ எல்லாமே thirty three feet thirty feet roads எல்லாமே edge to edge போட்டிருக்கோம் சார்.
ah, thirty three thirty feet black top roads. ஓகே,
இது அது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எதுவுமே வந்து சில ப்ரொமோட்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப் கொடுப்பாங்க. நாங்கள் அப்படி இல்லை, எல்லாமே எட்ஜ் டு எட்ஜ் ப்ராப்பராக ரோட்ஸ் போட்டிருக்கோம்.
ஆமாம். மெயின்டெனன்ஸ் எப்படி ப்ரொவைட் பண்ணுறீங்க? என்ன பேசிஸில் மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணுறீங்க?
ஸோ இப்போ நம்ம சேல் பண்ணுற வரைக்கும் நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணிக்கிறோம்.
ஓகே,
அப்புறம் நாளைக்கு இது வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக வர்றப்ப அவங்க ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி நாளைக்கு அது ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண. இன்னொரு மேஜர் அட்வான்டேஜ் என்னன்னா அது கார்பரேஷன் லிமிட்டுங்க. நீங்கள் டிடிசி இப்போ அப்ரூவல் சைட்னால நாளைக்கு டெவலப் ஆகிறப்ப கார்பரேஷன் எல்லாமே மெயின்டைன் பண்ணிக்குவோம்.
அது என்னோட கொஸ்டின் அதுதான் இருந்துச்சு. இப்போ அப்ரிசியேஷனை பொறுத்த வரைக்கும் இந்த காரிடாரில் வந்து எப்- எந்த மாதிரி அப்ரிசியேஷன் இருக்கும்? இப்போ ஒருத்தர் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் பர்பஸ்க்காக வாங்கி போறாரு, ஒரு நாலு வருஷம் மூணு வருஷம் வச்சிருக்காரு. நீங்கள் லேண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு காட்டில் வாங்கி போட்டாலுமே அதோட அப்ரிசியேஷன் வேல்யூ வேற லெவலில் இருக்கும்.
வந்துடுது கண்டிப்பாக.
அது கோயம்புத்தூர்ல இந்த மாதிரி ஒரு காரிடார்ல இப்படி ஒரு லொகேஷன் வந்து சொல்லவே தேவையில்லை. ஆனாலும் இருந்தாலும் உங்க வாயில கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஒரு திருப்தியா இருக்கும்.
ஸோ இதில் என்னன்னா நான் எப்பயுமே ஒரு விஷயம் வச்சுக்கோங்க, ஒரு ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்றப்ப நீங்கள் சென்னை ஆகட்டும் இல்லை கோயம்புத்தூர் எங்கே ஆகட்டும் கார்பரேஷன் லிமிட்டுன்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே
கார்பரேஷன் லிமிட்டில் இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டிக்கு என்னைக்கா இருந்தால் அதுக்கு பெரிய வேல்யூ.
ஓகே,
ஏன்னா நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கார்பரேஷன் லிமிட் எப்படின்னா ஒரு ரேடியஸ் இருக்கும்.
ம்
மீறி போனால் ஒரு five three to four kilometres ரேடியஸ்க்குள்ளே தான் ஒரு கார்பரேஷன் லிமிட் இருக்கும்.
அந்த ஏரியாவில் இருக்க எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்கூல்ஸு, காலேஜஸ்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸு, இப்போ மேஜர் ஐடி இண்டஸ்ட்ரீஸு. அப்புறம் நீங்கள் நீங்கள் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த அவினாஷ் ரோட்டில் எடுத்துட்டிங்கன்னா நிறைய இண்டஸ்ட்ரீஸ் டெவலப் ஆயிடுச்சுங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த டிஃபென்ஸ் காரிடார் இங்கே பக்கத்தில் டெவலப் ஆயிருக்கு. கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் எப்படின்னாங்க, இப்போ ஃபாஸ்ட் நீங்கள் ஒரு ஒரு ரீசெண்ட் ஆர்டிகல் கூட எழுதியிருந்தாங்க, இந்தியாவில் வந்து இந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டிஸ்க்கு அடுத்தது ஃபாஸ்டஸ்ட் டெவலப்பிங் சிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் தான் வருது.
கோயம்புத்தூர் தான் கண்டிப்பா.
அதனால கோயம்புத்தூர்ல என்ன ஒரு மேஜர் அட்வான்டேஜ்னா சார், நீங்கள் any part of the world, suppose ஒரு கேரளாவில் இருக்காருன்னா கேரளைஸே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து thirty five to forty percent Coimbatore வந்துட்டாங்க, ரெசிடென்ஸாக இருக்காங்க.
ஓகே ஓகே சார், இங்கே வந்து ஃபார்ட்டி ஃபைவ்ல அதாவது ஃபார்ட்டி ஃபைவ் பிளாட்ஸ் இருக்குன்னு சொன்னீங்க.
ம்.
இப்போ ஸ்கொயர் ஃபீட் என்ன ரேட்ல போகுது? இப்போ ஒரு நார்மலாக ஒரு பீப்புள் வந்து ஒரு வாங்கணும்னு ஆசைப்படுறோம்னா என்ன அமௌண்ட் இருந்தால் அவர் இங்கே பிளாட் வாங்கலாம்?
சார் இதில் எப்படின்னாங்க சார், இங்கே கோயம்புத்தூர் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சென்னை மாதிரி ஸ்கொயர் ஃபீட்டுன்றது சொல்ல மாட்டோம், சென்ட்.
சென்ட்டுன்னு. ஆமாம்.
இங்கே வந்து nineteen lakhs per cent கொடுத்துட்ருக்கோம்.
Okay, nineteen lakhs ஒரு cent.
ஆமாம், நைன்டீன் லேக்ஸ்னா இது நீங்கள் வந்து விசாரிச்சீங்கன்னா தெரியும். எங்கள் பக்கத்தில் இருக்க பிளாட்ஸ்லாம் இன்றைக்கி டுவெண்ட்டி டூ லேக்ஸ் போகுது.
ஓகே
டுவெண்ட்டி டூ லேக்ஸ் போட்டு அவங்க சேலே முடிச்சுட்டாங்க.
ஓகே
நாங்கள் எப்படின்னா இன்றைக்கி எனக்கு ரீசெண்டாக வாங்கின லேண்டு லேண்டு காஸ்ட் என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கோம், இதில் எங்களுக்கு வந்து ஃப்ராக்மெண்டேஷன் சொல்லுவோம், எவ்வளோ வந்து சேலபிள் கிடச்சிருக்கு. ஏன்னா டிடிசிபி நார்ம்ஸ் பிரகாரம் உங்களுக்கு வந்து நிறைய வந்து கொடுத்தாகணும். அதெல்லாம் போக எவ்வளோ சேலபிள் கிடச்சிருக்கு, அம்யூனிட்டிஸ்க்காக என்ன ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், இது எல்லா ஓவர் ஹெட்ஸும் போட்டு ஒரு பிரேக் ஈவன் அரைவ் ஆகும்.
ம்
அதுலேருந்து ப்ராஃபிட் இல்லாமல் இந்த பிஸ்னஸ் பண்ணுவோம். ரீசனபிள் ப்ராஃபிட் கோட் பண்ணி சேல் பண்ணிடுவோம்.
ம்
இப்படி தான் அந்த ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். அதனால கஸ்டமர்ஸ் என்னன்னா இது வந்து பார்க்கட்டும், ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தா தான் உங்களுக்கு வேல்யூ தெரியும். அதே மாதிரி கஸ்டமர்ஸ் பிளாட் எங்ககிட்ட வாங்குறாங்கன்னா நாங்கள் எங்ககிட்டே வந்து இன்னோஸ் ஆர்கிடெக்ட் இன்ஜினியர்ஸ் இருக்காங்க, நாங்களே எல்லாமே ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருவோம்.
ஓகே ஓகே
இதுதான் பண்ண போறோம்னு சொல்லி எல்லாமே ஸ்பெக்கு கொடுத்து தான் அவங்ககிட்ட புக்கிங் எடுப்போம்.
Okay.
Quality hundred percent compromise பண்ணிக்க மாட்டோம். என்ன அஷ்யூர் பண்ணியிருக்கோமோ அதை டெவலப் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. ஓவரால் நீங்கள் ரிவ்யூ பண்ணிட்டீங்க, நீங்கள் தான் ரிவ்யூ பண்ணிருக்கீங்க கம்ப்ளீட்டாக.
ஓகே ஓகே
ஸோ லாஸ்ட்டாக ஃபியூ வேர்ட்ஸ் சார்.
சார், ரொம்ப ஹாப்பி சார். நீங்கள் வந்து சென்னையிலேருந்து வந்து அது வீடியோ ரீச் பண்ணுறதுக்கு. எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, சார் யூஸ்வலாக வந்து எல்லாருமே வந்து ஏதோ ஒரு மார்க்கெட்டில் ஒரு விஷயத்தை தெரிஞ்சாதான் நம்ம வந்து அதை போய் பார்க்கலாம் ஒரு இன்டென்ஷன் வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
நீங்கள் இது மாதிரி ரீச் பண்ணுறப்ப இதுக்கு நிறைய பேர் சர்ச் பண்ணி கோயம்புத்தூர்ல ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு சொல்லி இங்கே மட்டும் இல்லை, கோயம்புத்தூர்ல இருக்கவங்களும் சரி, இல்லை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பக்கத்து டிஸ்ட்ரிக்ஸ் எல்லாமே இங்கே தான் வராங்க. நீங்கள் நாமக்கல், ஈரோடு, திருச்செங்கோடு, இந்த மாதிரி இந்த சேலம் எல்லா டிஸ்ட்ரிக்ஸும் இங்கே தான் வாங்குறாங்க. சென்னையில் இருக்க பீப்புளும் இன்னும் கோயம்புத்தூர் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ரீச் பண்ணுற வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே மிஸ் பண்ணாமல் டெஃபினட்டாக வந்து நீங்கள் வீடியோ பார்த்துட்டு நிச்சயமாக வந்து பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அது வேல்யூ தெரியும்.
ஷூர், கண்டிப்பாக வருவாங்க.
அப்புறம் நம்ம ஃபைனலைஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
Thank you.